அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரஃபா மலையை நோக்கி நம்ம சென்று கொண்டு இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அரஃபா மலை, அரஃபா மைதானம் அப்படிங்கிறது வந்து தௌபா செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. யார் ஒருவர் அரஃபாவுடைய மைதானத்தில் தௌபா செய்கின்றார்களோ அவருடைய தௌபா முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த மைதானத்துக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதே போல் வந்து ஹஜ்ஜுடைய நாட்களில் ஒரு நாள் நம்ம அரஃபாவில் வந்து நம்ம தங்குவோம். அந்த இடத்துல தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். மேலே ஜபலுர் ரஹ்மத், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சந்தித்த இடமாகவும் இந்த இடம் இருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை ஏற்று அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வைத்த இடமாகவும் இந்த அரஃபா மலை இருக்கின்றது. இன்னும் ஒரு சில வல்லுநர்கள் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்ன அப்படின்னா, நாளை மறுமை மஹஷர் மைதானமும் இந்த அரஃபாவுடைய மைதானமும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. தூரத்தில் இருக்கக்கூடிய ஜபலுர் ரஹ்மத் என்ற மலையை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தாலா வந்து ஹஜ்ஜை நசீபாக்கி தருவானாக. இந்த இடத்திலெல்லாம் வந்து அனைவர்களுமே வந்து ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தே தௌபா செய்யுங்க. எல்லா நேரமும் துவா செய்யுங்க. ஹஜ்ஜுடைய நோக்கத்திற்காக எல்லா நேரமும் துவா செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு பணம் காசெல்லாம் பெரிய முக்கியமே இல்லைங்க. நியத்தை ஸ்ட்ராங்காக வைங்க. நியத்தை ஸ்ட்ராங்காக வச்சிங்கனாக்கா அல்லாஹ் தாலா கண்டிப்பான முறையில் உங்களை வந்து ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்துடுவாங்க. நீங்கள் எந்த ஒரு அச்சமும் பட வேணாம். அதனால் நியத்தை செய்யுங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கவர்கள் வந்து இந்த இடத்துல இருந்து நீங்கள் நியத்து செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்களை கூட்டிகிட்டு வரக்கூடியவங்க. ஸோ அதனால் வந்து அல்லாஹ் தாலா கபூல் செய்வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.